ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த டெக்ஸ்டர்டு வெஜிடபிள் ப்ரோட்டீனில் சில்லி சிக்கன் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா அந்த நக்கெட்ஸ்லாம் எடுத்து வச்சிட்டோம் தனியாக. ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சு இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. லைட்டாக சுடுதண்ணியில் கூட போட்டு எடுத்துங்க, கொஞ்சம் ப்ளைபிள் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி எல்லாம் கொதிக்க வச்சு இந்த வெஜ்ஜு சிக்கனை அதில் போட்டு ஒரு 5 to 10 minutes வச்சுட்டு அப்படியே தண்ணியை கொலாண்டரில் எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். அது இன்னும் கொஞ்சம் ப்ளைபிள் ஆகிடுச்சு. ஏன்னா ரொம்ப நேரம் அந்த ஃப்ரீசரில் இருந்ததுனால கொஞ்சம் அது மாதிரி பண்ணிக்கிறது நல்லது, கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு சின்ன குழிக்கரண்டி, ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் டார்க் சோயா சாஸு. பாருங்கள், இன்னொரு டேபிள் ஸ்பூனும் ஊற்றிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிறேன் டார்க் சோயா சாஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே டேபிள் ஸ்பூனில் சில்லி கார்லிக் சாஸ் எடுத்துருக்கேன். இது இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சில்லி கார்லிக் சாஸ் என்கிட்ட இருக்கிறதுனால நான் போட்டுக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் ரெட் சில்லி சாஸ் யூஸ் பண்ணிங்க, அதுவே கூட போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூனு பெப்பர் சேர்த்துக்கிறோம், 2 டெமிட்டாஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூப், ஒரு பெரிய ஸ்கூப் ஃபுல்லாக ரைஸ் ஃப்ளோர் அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். அடுத்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோருங்க, 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளோருங்க. இல்லைன்னா அதே ஸ்கூப்பால் இன்னும் ஒரு ஸ்கூப் கூட போட்டுக்கலாம் நீங்கள். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிர்ச்சி பவுடர் சேர்த்துக்கிறோம், ஃப்ளேவருக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் கலருக்காகவும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிங்க. ரொம்ப வாட்டரியாக இருக்க வேண்டாம். ரொம்ப வாட்டரியாக இருந்தால் கொஞ்சம் ஃப்ளோர் சேர்த்துங்க, ரைஸ் ஃப்ளோரோ கார்ன்ஃப்ளோரோ. சில்லி சிக்கன் நம்ம ட்ரையாக தான் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனை வந்து நம்ம தனியாக பொரிக்க போகிறோம். அதை VEG சிக்கனை பொரிக்கணும். அதை பொரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த சீசனிங்க்கான சாஸ் ரெடி பண்ணுறோம். இந்த சீசனிங் சாஸ் பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் ஒரே ஒரு table spoon dark soya sauce. நான் ஏற்கனவே சொன்னது தான், அதே கிக்கோமன் பிராண்டு தான் யூஸ் பண்ணுறேன் எல்லாத்துக்குமே. நீங்களும் இந்த கிக்கோமனே வாங்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா அதே டேபிள் ஸ்பூனில் முக்கால் அளவு வினிகர் சேர்த்துக்கிறாங்க. வினிகர் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் ரெட் ஒயின், ஒயிட் ஒயின், இல்லை ஷெர்ரி, இல்லை பல்சாமிக் வினிகர் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. சிந்தட்டிக் வினிகர் யூஸ் பண்ணாதீங்க. அடுத்து சில்லி கார்லிக் சாஸு, இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோ கெச்சப் 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிறோம். 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப்புங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் 2 டீஸ்பூன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிங்க. தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துங்க, ஜாஸ்தி வேண்டாம். ஒரு காலே கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சீசனிக்கு பவுலில் அந்த சாஸ்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். அதர் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயம், அது இது மாதிரி கட் பண்ணி வச்சிட்டோம். 4 பச்சை மிளகாய், அதையும் இப்படி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. 15 மலை பூண்டு பல், அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சிட்டோம். மலை பூண்டு பல் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே ஒரு நாப் யூஸ் பண்ணியிருக்கேன், சே ஒரு பல்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 கேப்சிகம் இது மாதிரி பெட்டல்ஸ் மாதிரி வெட்டி வச்சுருக்கோம். சால்ட் வந்து இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுங்க, ஏன்னா அந்த கெச்சப் அது எல்லாமே சால்ட் இருக்கும். ஸோ அதுவே உங்களுக்கு போதும். தேவைப்பட்டால் ஒரு அரை ஸ்பூன் மேலே தேவைப்படாது உங்களுக்கு. தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒரு கேஸ்டைன் வாக் எடுத்துட்டோம். அதில் வந்து நம்ம ரைஸ் பிரான் ஆயில் ஊற்றிருக்கோம். நல்லா சூடாயிருச்சு. இப்போ அந்த VEG CHICKEN பகோடா நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லா பொரிய விடுங்க, டீப் ஃப்ரை பண்ணுங்கள்.
பாருங்கள், இந்த கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறதுனால இது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இன்னொரு லேடர் யூஸ் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட் அதை அப்படியே பிரித்து விடுங்க. நல்லா டீப் ஃப்ரை ஆகட்டும். நல்லா இந்த மாதிரி ஒரு டீப் ரெட் கலரில் இருக்கும்போது எடுத்துருங்க. ஸோ ப்ரௌன் ஆச்சுனாலும் it's okay. ஏன்னா பெப்பர் சேர்த்தனால இந்த கருப்பாக கூட ஆகலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க அதை. ஏன்னா பொரியிற ஸ்டேஜ் உங்களுக்கு தெரியுங்க, அதை என்ஷூர் பண்ணிங்க. அந்த டைமில் எடுத்துருங்க, ரொம்ப கருகிட வேண்டாம். சிக்கன் அப்படியே பக்கோடா மாதிரி பொரிச்சு எடுத்துட்டோம். நல்ல டீப் ரெட்டாக அப்பிடைசிங்காக இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா பாருங்கள், அதே கேஸ்ட் அயன் வாக்கில் இப்போ நம்ம கொஞ்சம் ஆயில் எடுத்துருக்கோம். இதில் முதல்ல அந்த வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்க்குறோங்க. அடுத்து 4 நறுக்கின பச்சை மிளகா, அப்புறம் அந்த பூண்டு பல் கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுங்க, நல்லா ஃப்ரை பண்ணுங்க. அதை கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுங்க, நல்லா சாட்டே பண்ணுங்க. அதை ஓரளவு நல்லா சாட்டே ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து வெட்டி வச்ச கேப்சிகம் சேர்த்துக்கிறோம். இந்த கேப்சிகம்மு, பூண்டு, வெங்காயம் என்ன மாதிரி ஃப்ளேவர் கொடுக்குதுங்க, என்ன மாதிரி வாசனை கொடுக்குது, அருமையான அரோமா. அதுலேயும் அந்த கேப்சிகம்மு பச்சையாக இருந்தாலும் டேஸ்ட் தான், ஃபுல்லாக குக் ஆனாலும் டேஸ்ட்டு தான், சாம்பாரில் போட்டாலும் டேஸ்ட் தான். சிம்லா மிர்ச்சின்னு சொல்லுவோம். பாருங்கள், ஓரளவு நல்லா சாட்டி ஆகிடுச்சு எல்லாமே. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த சீசனிங்காக ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பவுலில், அந்த மிக்சரை அப்படியே விட்டுக்கிறோம். இது ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம், ஜஸ்ட்டு கொஞ்சம் பபுள் வந்தோடனே இதில் வந்து சிக்கன் ஆட் பண்ணி டாஸ் பண்ணிடலாம். பாருங்கள், போட்ட 2 நிமிஷத்துலேயே கார்னரில் பபுள் வந்துருச்சு. இப்போ அந்த சிக்கன்லாம் ஆட் பண்ணிக்கிறோம், வெஜ் சிக்கனை. பாருங்கள், ரியல் சிக்கன் மாதிரியே இருக்குது, பட் இது வந்து VEG CHICKEN.
பாருங்கள், நல்லா அந்த சீசனிங் மிக்ஸோட நல்லா கோட் ஆயிடுச்சுங்க veg chicken. This is strictly for vegetarians அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நான் வெஜிடேரியன்ஸு இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் நான்வெஜ்ஜே விட்டுருவீங்க. ஸோ இது நல்ல பெஸ்ட் ஆப்ஷனுங்க. Go for textured vegetable protein instead of actual meat. You can go for it. TVP, textured vegetable protein. Almost ready ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், இன்னும் 2 மினிட்ஸில் இறக்கிடலாம். வெஜ் சில்லி சிக்கன் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you from சட்டி சட்டுவம். பாருங்கள், ஃபைனல் அவுட்புட் பாருங்கள், பிரமாதமாக வந்திருக்கு. நம்ம சால்ட்டே ஆட் பண்ணல. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நோ சால்ட் ரெசிபினே சொல்லலாம். ஒரு விதம் நல்லது தான், எக்ஸ்டர்னலாக சால்ட் ஆட் பண்ணாமல் உள்ளே இருக்கிற சால்ட்டை யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சால்ட் தேவைப்படல எனக்கு. ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு பிஞ்ச் சேர்த்துங்க, அதுக்கு மேலே வேண்டாம். நான் முதல்ல அரை ஸ்பூன் சொன்னேன், அது அவ்வளோ கூட தேவையில்லை. ஏ பிஞ்ச் is enough. பாருங்கள், அந்த டெக்ஸ்டர்டு வெஜிடபிள் ப்ரோட்டீன் வந்து என்ன மாதிரி டெக்ஸ்டரை கொடுக்குது பாருங்கள். இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல ஒரு, எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு ஆப்ஷன் இது. யாரெல்லாம் அந்த மீட் குவிட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ நான் வெஜிடேரியன்ஸு, அவங்க they can go for TVP.